அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம காந்தியை பற்றி முக்கியமான தகவல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் பாருங்க, மோகன்தாஸ் காந்தி ரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது அன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் ஊரில் பிறந்தார். மகாத்மா காந்தியின் தந்தையின் பெயர் கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி. காந்தியின் தந்தை போர்பந்தரின் திவான். காந்தியோட தாயார் பெயர் பார்த்தீங்கன்னா புத்திலிபாய். காந்தி தனது பதிமூணாம் வயதில் கஸ்தூரிபாயை மணந்தார். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகம் செய்தது. அதற்கு எதிராக இவர் போராட்டம் செஞ்சார். ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ரவுலட் சட்டத்தை காந்தியடிகள் கருப்பு சட்டம் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறு ரவுலட் சட்டத்தை எதிர்த்து சத்தியாகிரகத்தை மேற்கொண்டார். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் நாள் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து காந்தியடிகள் வந்து கெய்சர் ஏ ஹிந்த் அப்படிங்கிற பட்டத்தை துறப்பார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிலாபத் இயக்கத்தில் காந்தியடிகள் மட்டும் கலந்து கொண்டார். அடுத்தது வரிகொடா இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலையும் கலந்து கொள்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் தேதி அகமதாபாத்திலிருந்து சுமார் இரநூத்தி நாற்பது மைல் தூரத்தில் இருந்த தண்டியை நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டார். அடுத்தது காந்தி அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆங்கிலேய அரசுக்கு எதிராக ஆகஸ்ட் புரட்சி என அழைக்கப்படும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கு காந்தியடிகள் தொடங்கி வைத்தார். அடுத்தது பாருங்க, காந்தியின் இடைவிடாத போராட்டத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைஞ்சாம் நாள் இந்திய சுதந்திர பிரகடனம் அரங்கேறியது. அன்று காந்தியடிகள் நவகாளி என்ற இடத்தில் இருந்தார். சுதந்திரமான போது காந்தி எங்க இருந்தார் பார்த்தீங்கன்னா நவகாளி என்ற இடத்தில் இருந்தார். அடுத்தது காந்தியடிகள் நடத்திய ஏடுகள், இது முக்கியமானது. ஹரிஜன், நவ இந்தியா, யங் இந்தியா. காந்தியடிகள் நடத்திய ஏடுகள் ஹரிஜன், நவ இந்தியா, யங் இந்தியா. அடுத்தது பாருங்க, காந்தியடிகள் சுயசரிதை என்ன பார்த்தீங்கன்னா my experiments with truth, அதாவது சத்திய சோதனை. அடுத்தது பாருங்க, காந்தியடிகளின் அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியடி அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் நாள் புதுதில்லியில் நாதுராம் கோட்சே என்னும் கொடியவனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதுல நாதுராம் கோட்சே என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம காந்தியை பற்றிய நிறைய தகவல் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.